உங்களால் அது முடியாது என்ற முறையிலே அவர் கதைச்சார். அதாவது தமிழ் மக்கள் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்தக்கூடிய ஒற்றுமை அல்லது ஒருங்கிணைந்த தீர்மானம் செய்யக்கூடிய தீர்மானத்தை எட்டக்கூடிய ஒரு தகுதி தகமை பின்னணி எங்களுக்கு இல்லை என்ற முறையிலே அவர் பேசியிருந்தார். நான் அதை சிரித்து விட்டு அது எனக்கு அதை பற்றி தெரியாது, அதுக்குரிய குழுக்கள் யாரை நிறுத்த வேண்டும் என்பது சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், அது அவர்கள்தான் எங்களுக்கு கூற வேண்டும் என்று கூறினேன். முறை வருவதனால் சிறுபான்மையினருடைய ஆதரவு தனக்கு கட்டாயம் தேவை என்பதை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகவே அந்த விதத்திலே சிறுபான்மையினர் அவரிடமிருந்து பலதையும் எதிர்பார்ப்பதை நான் சுட்டி காட்டினேன். அதற்கு அவர் மாகாண சபை தேர்தல்களை கட்டாயம் நடத்தப் போகின்றார் என்றும், இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு மாகாண சபை தேர்தல்களை கட்டாயம் நடத்துவது என்று சொன்னார். மாகாண சபையினுடைய சில பேர் சிலரையும் மத்தியில் இருப்பவர்களையும் சிலரையும் சேர்த்து என்னென்ன விஷயங்கள் நடைபெற வேண்டும், பொருளாதார ரீதியாக முன்னெடுத்து செல்வது எப்படி என்பது சம்பந்தமாக எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி கொண்டு நடத்தலாம் என்பது பல விஷயங்களையும் அவர் கூறிக்கொண்டே சென்றார். பரமாத்மா விதுரரை சந்திக்க போன மாதிரியே தான் பார்க்குறேன். அதாவது அவர் அங்கே போனோடனே அதை பார்த்துட்டு மற்ற எல்லாரும் வேறு வித்தியாசமாக நினைக்கிறார். நான் அவருடைய கூட்டங்கள் எதுக்குமே போக இல்லை, அப்படி இருந்தும் அவர் என்னை காண வந்தாருன்னு சொன்னால் என்ன காரணத்துக்காக வேண்டி என்று எல்லாரும் யோசிக்கிறார். அவர் என்னுடைய சுகத்தை அறிய அறிவதற்கும் என்ன நடக்குது என்று சும்மா கேட்டு கதைச்சு கொண்டு போகிறதுக்கு தான் வந்ததுன்னு சொன்னார். அப்படித்தான் கதை எங்களுடைய பேச்சுகளும் நடந்தேறின. அது ஒரு அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தை என்று சொல்ல முடியாது. ஆனால் முக்கியமாக அவருடைய கண்ணோட்டம் வந்து பொருளாதார ரீதியாக வடகிழக்கு மாகாண மக்களை மேல் சம்பந்தமாகத்தான் அவர் தலைந்த இளைஞர் யுவதிகள் வடமாகாணத்திலே மற்றவர்களைப் போன்று சிந்திப்பதில்லை என்று, அதாவது வயது முதிர்ந்தவர்கள் என்ன மாதிரி எங்களுடைய உரிமைகள், அந்த உரிமைகள் சம்பந்தமாக நாங்கள் அரசியல் ரீதியாக யோசிக்கின்றோமோ அவ்வாறு எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் யோசிக்கின்றார்கள் இல்லை என்பது அவருடைய கணிப்பு. ஆகவே அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு எல்லா விதமான பொருளாதார நன்மைகளையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதிலே தான் எங்களுடைய வருங்காலம் இருக்கின்றது என்ற முறையிலே அவர் சில விஷயங்களை பேசிக்கொண்டு போனார். அது சம்பந்தமாக பல விஷயங்களை சொன்னார். அதாவது ஒவ்வொரு மாகாணத்திலும் பொருளாதார
வண்டி வேறு.
எப்படி?
இல்லை, வேறு வண்டி வெஹிக்கிள், வேறு ஒரு வெஹிக்கிள் வா.
போய்க்க மாட்டேதா?